எல்லாருக்கும் வணக்கங்க. திருத்தணியில் ஒரு சம்பவம் நடந்து அந்த வீடியோ பார்த்தா மனசு ரொம்ப பதபதப்பாக இருக்குது. நாலு பேர் சேர்ந்து ஒரு வட இந்தியாக்காரனை வந்து வெட்டியிருக்கானுங்க. இது வந்து அந்த இடத்துல வட இந்தியான்னு மட்டும் இல்லை, நீங்களா நானும் யாரா ஒருத்தர் அங்கே மாட்டியிருந்தா கூட இதுதான் நடக்கும். ரெண்டாவது, அவங்க சிறார்கள்னு சொல்லிட்டு சிறார் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. காலம் மாறி போச்சுங்க. அந்த காலம் மாதிரி வந்து நம்ம பண்டமாற்று முறையோ கட்டவண்டியில் போயிட்டே இல்லை. ஸோ காலத்துக்கு தகுந்த மாதிரி சட்டத்தை மாற்றணும். தப்பு பண்ணுறியா உனக்கு வந்து தண்டனை கண்டிப்பாக உண்டு அப்படின்னு நம்ம மாற்றணும். இல்லைன்னா அதிகபட்சம் பத்து வயசு வரைக்கும். ஏன்னா இன்னைக்கு அந்த காலத்தில் அப்பா அம்மாவோட இருந்தாங்க, ஒரு காலேஜ் போகும்போது தான் ஊர் விட்டு வெளியில் வருவாங்க. இன்னைக்கு எல்லாமே கிடைக்குது வீட்டிலேயே, யூடியூப் இது, அப்புறம் சில டேரக்டர் எடுக்கிறான் பாருங்க சினிமா, அதை பார்த்து கெட்டு போகிறாங்க. சில அரசியல் தலைவர்கள் வெட்டு குத்துன்னு சொல்கிறான் பாருங்க, அவனை பார்த்து கெட்டு போகிறாங்க. யார் ஜாதி இல்லைன்னு சொல்கிறோன்னா அவங்ககிட்ட உஷாரா இருங்க. அதாவது ஜாதிக்கு ஒரு சட்டம், மதத்துக்கு ஒரு சட்டம் இருக்கும்போது இந்த பிரச்சனை. பொது சிவில் சட்டம் வந்தால் தான் எல்லாம் சால்வ் ஆகுங்க. எவன் ஜாதி இல்லைன்னு சொல்கிறானோ அவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். ஜாதி இருக்கிறேன்னு சொல்கிறனோ கூட நம்ம நம்பிடலாம். ரெண்டாவது, சட்டங்கள் கடுமையாகணும். இந்த பொறுக்கி நாயை வெட்டிட்டு போயிடுவானுங்க. நம்ம தமிழ்நாட்டோட பொருளாதாரம் வருது வெளிநாடு, வெளி மாநிலம், இப்படி எல்லா மாநிலத்திலையும் நம்ம மக்கள் வந்துட்டு போய் வேலை செய்கிறாங்க. அங்கே இருக்கிற தமிழன் மதராசி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அடித்தா நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு யார் பாதுகாப்பு தருவாங்க? இந்த பொறுக்கி நாய் இவனு வாட்டுக்கு வெட்டிட்டு போயிடுவானுங்க. வட இந்தியாவிலேயோ ஒவ்வொரு மாநிலத்திலையும் நம்ம மக்கள் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, படிக்கிறாங்க, தொழில் விஷயமா போயிட்டு வர்றாங்க, ட்ரெயினில் போகிறாங்க வர்றாங்க. பணக்காரன் அவன் பிரச்சனை இல்லை, ஃப்ளைட்டில் போயிடுவான், அவனுக்கு பாதுகாப்பு தருவாங்க. பொறுக்கி பசங்க போக மாட்டான்னா அவன் தமிழ்நாட்டிலே இருப்பானுங்க. நம்மளை மாதிரி நடுத்தர மக்களுக்கு தான் இது பிரச்சனைங்க. இவனு எங்கள் பிரச்சனையும் பண்ணிட்டு போயிடுவானுங்க. வெளியில நாம வந்து நிம்மதியாக போக முடியாது. ஸோ சட்டங்கள் கடுமையாக்கணும். சிறாருன்னு சொல்லி வெளியிடக்கூடாது. ஏன்னா அவனு சொல்கிறானே, டே பதினெட்டு வயசுக்கு உனக்கு கேஸ் இல்லை, நீ என்ன வேணாலும் பண்ணு, இன்னைக்கு பண்ணினா நாளைக்கு சிறார் சீர்திருத்த பள்ளி அடுத்து வெளியில் விட்டுருவாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ சட்டங்கள் கடுமையாகணும். இந்த இந்த மாதிரி ஒரு சம்பவம் இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கணும். இது வந்து அவன் வீடியோ எடுத்து ரீல்ஸ் போட்டனால நமக்கு தெரிஞ்சது. இதே மாதிரி எத்தனை சம்பவம் நடந்ததுன்னு நமக்கு தெரியாதுங்க. ஸோ அரசாங்கம் ஒரு தவறு நடந்ததுன்னா அதை ஏற்றுக்கிட்டு அதை நிவர்த்தி செய்யறதுக்கு என்னவோ அதை வந்து பார்க்கணும். அதை வந்து மூடி மறைக்கக்கூடாது. மெயினாக என்ன சொன்னால், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எதுவுமே இதை ஒளிபரப்பலைங்க. பிரபலமான நியூஸ் சேனல், பிரபலமான பத்திரிகைகள்லாம் வந்து இதை பெருசாக ஃபோக்கஸே பண்ணல. விஜய் கிளம்புனா கதவை திறந்துட்டாரு, உட்காந்துட்டாரு, குசு விட்டுட்டாரு, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி எதுக்கு முக்கியத்துவம் தர்றது? இதுதாங்க ஒரு பத்திரிகைங்கிறது. இந்த மாதிரி இதுதான் போட்டால் தான், தவறுகளை சுட்டி காட்டினா தான் அரசாங்கம் அந்த தவறுகள் அடுத்த முறை நடக்காமல் வந்து பார்த்துக்கும். போதையில் பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க போதையில் இருக்க அவனு நாலு பேர் அவனுக்குள்ளேயே வெட்டிக்குவானுங்களா? போதை அவனு நாலு பேர் அவனுக்குள்ள அவனுக்குள்ளேயே எப்படி வெட்டிப்பானுங்க? போதைன்னா கெத்து காட்டுறது, கெத்து காட்டுறதுக்கு அடுத்து ஒன்று வெட்டுறது. ஸோ சட்டங்கள் கடுமையாக இருந்தால் தான் இது மாதிரி அடுத்த டைம் நடக்காது.